சொன்னோன்னா, முன்ன இருந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சொல்லி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க முடியாமல், ஏன்னா இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் இல்லை, அன்றைக்கி எந்த ஒரு இதுவுமே இல்லை, மைக்கை போட்டு பேசி அதை வீடியோ எடுத்து ரெக்கார்டு அனுப்புனா தான் அந்த தகவலை. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி பெரும்பாலும் வீட்லேயே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா சீமான் அவரோட ஸ்பீச்சை கேட்பாங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா விஜய் அவரோட ஸ்பீச்சை கேட்பாங்க. அவங்களோட கொள்கையே பார்த்திங்கன்னா திமுக இப்போ கூட பெருந்துறையில் நடக்கும்போது கூட சொன்னாங்க, தீய சக்தி தீய சக்தின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாரோ சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களும் அந்த பெண்கள்லாம் அரசியல் நோக்கி வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளாரே அடைஞ்ச கிடந்தவங்களும் வெளியில் கொண்டாந்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் புரிய வரும். புரிய வரும்போது நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், அரசியல்னா என்னங்கிறது உங்களை மாதிரி போராளிகள், உங்களை மாதிரி ஒரு சிந்தனையாளர்கள், நிஜமாலுமே சொல்லப்போனால் நீங்கள் இந்த திருமா பயிலகம் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு அபூர்வமாக இருந்துச்சு. அது எந்த மாதிரினா, அந்த கட்டடம் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 15 வருஷம் போராடி இருக்கிறீங்க. 15 வருஷம் உங்கள் சொந்த வீடு கட்டுறதுக்கு போராடலை, ஒரு 50 குழந்தைங்களோட கல்வி அறிவு கொடுக்கறதுக்காக போராடி இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கி அவங்க உட்காந்து படிக்கிறதாகட்டும், உட்காந்துருக்கிறதுக்கான டேபிள் சேர்களாகட்டும், அந்த கிளாஸ் ரூமுங்களாகட்டும், அதுக்கு ஒரு 5 ஆசிரியர்களையும் போட்டிருக்கிறீங்க. இதெல்லாம் 5 ஆசிரியர்கள் போட்டு இன்றைக்கி ஒரு தனியார் பள்ளியிலேயே 5 ஆசிரியர்கள் போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்க மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம். ஆனால் ஒருத்த மனிதராக நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு கிராமம் சார்ந்த பகுதி, இந்த பகுதிக்குள்ளார இதை கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலுமே ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
பொதுவாக விஜய்ங்கிற ஒரு
இல்லை நான் சொல்ல வந்துடுறேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய உங்களோட வளர்ச்சி, நீங்கள் சமுதாயத்துக்காக பண்ணக்கூடிய விஷயம் 15 வருஷமாக போராடியும் இன்னும் வெளியே வரல. விஜய் இது வரைக்கும் என்ன செஞ்சாருன்னு தெரியல, யாருக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. இளைஞருக்கு அந்த குழந்தைங்களாம் உண்மையிலுமே அவங்களையெல்லாம் அந்த கரூர் கூட்டத்தில் எல்லாம் நெரிசலில் 40 பேர் செத்து, நான் அங்கே தான் இருக்கேன். அந்த லைவ் எடுத்து போடும்போது மதியத்துலேருந்தே பார்க்குறோம், வராங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பிடிக்கிறாங்க, பண்ணுறாங்க. அதாவது அரசியல் கட்சி கூட்டம்னா நாகரிகமான முறையில் இருக்கும். நான் பார்த்த விதத்தில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. அநாகரிகம் நான் சொல்ல விரும்பல, திருவிழா கூட்டம் மாதிரி. ஒரு நம்ம வந்து எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறோம், இந்த சமுதாயத்தை மாற்றத்துக்காக வந்திருக்கிறோம் அப்படி இல்லை, ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா
அதாவதுங்க,
அதாங்கண்ணா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்க காலகட்டத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க. அப்போ இந்த இளைஞ குழந்தைங்களாம் நீ உங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்களை பின்பற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட.
ஆரம்பத்தில் நானும் சொன்ன மாதிரி நானும் வந்து ஒரு ரசிகராக இருந்தேன், திரை கவர்ச்சியை பார்த்து தான் இருந்தேன்.
ஆமாம்,
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த திரை கவர்ச்சி வேறு, நிஜ வாழ்க்கை வேறு. இன்னைக்கு தமிழ்நாட்டில், தமிழ்நாடு மட்டும் ஏன் இந்தியாவிலேயே யாரும் தொட முடியாத இடத்துல விடுதலை சிறுத்தைகள் வந்து யாரும் பேச முன் வராத அல்லது செயல்படுத்த முடியாத கொள்கையை செயல்படுத்திட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக
ஏன்னா சாதி ஒழிப்பு களத்தை விஜயம் செய்ய முடியாது, எந்த திரைப்பிரபலங்களும் செய்ய முடியாது. இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுக உட்பட எந்த கட்சியும் தொட முடியாத விஷயத்தை அந்த மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் தான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர்.
கண்டிப்பாக.
ஏன்னா உண்மையிலேயே நான் அந்த கட்சிக்கு நான் வரலைன்னா அல்லது அந்த தலைவரை நான் தேடல் இல்லைன்னா நிச்சயமா நானும் ஒரு மிகப்பெரிய ஒரு விசிலடிச்சான் குஞ்சு மாதிரி ஒரு என்னுடைய பாதை வந்து தவறான பாதையில் போயிருக்கு. நாங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் கேட்டீங்களா, அம்பேத்கர் படிப்பகம், திருமா பயிலகம் அப்படிங்கிற ஒரு முற்போக்கு சிந்தனையில் நான் இன்றைக்கி இந்த இடத்த ஆரம்பித்து அதில் 50 குழந்தைகள் படிக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. இதை வந்து உணர்வாங்க. இப்போ விஜயோட ரசிகராக இருக்கக்கூடிய இதை வந்து இப்போ கூட சமீபத்தில் கூட நம்மளுடைய இவர் செங்கோட்டையன் அவர்கள் கூட சொன்னாங்க, அது வந்து தலித்துகளாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு விஜயை தேடி வர்றாங்கன்னு. போகிறது வருவது ஒரு கவர்ச்சியை தேடி வர்றது உண்மைதான். ஆனால் அங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த மக்களுக்காக தீண்டாமைக்கு எதிராக போராடுறீங்களா? சாதி தீண்டாமைக்கு எதிராக போராடுறீங்களா? அல்லது சாதி வன்கொடுமை நடக்கும்போது நீங்கள் அவனுக்காக குரல் கொடுக்குறீங்களா? அவனோட ஒன்னா உட்காடுறீங்களா? அவனை சமகால சம மனிதனா சமமா உட்கார வைக்கிறீங்களா? அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பான் இந்த இளைஞர் பாப்பா. அது வந்து தலைவர், எங்களுடைய தலைவர், தேசிய தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான் முடியும்.
கரெக்டுங்க. இல்லை,
அவரு எங்க பாதிக்கப்பட்டாலும்
நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் 100க்கு 100 உண்மைங்க. அதாவது அவரோட கூட்டத்துக்கு வரும்போது ரோட்டில் நின்று ஒற்றுமையாக ஆடுறதுங்கிறது வேற. அதே கூட்டம் ஒரு இடத்துல அவங்களோட அங்கீகாரம் இழக்கப்படும் போது அந்த உண்மை புரிய வரும் உங்களுக்கு.
ஆமா, அவன் வந்து இன்னைக்கு வன்கொடுமையால, ஜாதிய வன்கொடுமையால பாதிக்கப்படும் போது நீ குரல் கொடுக்குறியா? அல்லது அவன் வந்து வறுமையில வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறான். இன்னைக்கு அவன் வந்து சேரிங்கிற ஒரு ஒதுக்கப்பட்ட இடத்துல இருக்கிறான். எத்தனையோ கோயிலுக்குள்ள இன்னைக்கு தலித்துகள் வந்து போய் சாமி கும்பிட முடியாது இருக்கிறான். அவனுக்கு வந்து பொருளாதார ரீதியில எங்க பார்த்தாலும் வேலை செய்யற இடத்துலையும் வந்து சாதிய கட்டமைப்பு வந்து அவனை அடிமைப்படுத்துது. இதுக்கெல்லாம் நீங்க வந்து குரல் கொடுத்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால இப்போ திரையில இருக்கிற விஜய் வந்து நமக்கு வந்து கதாநாயகன் போல வந்து எல்லா இடத்துலையும் காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது வந்து நிஜ வாழ்க்கையில வந்து அந்த இளைஞர்கள் 20 வயசு, 12, 20 வயசு, 22 வயசு, 25 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையோட நிஜ உண்மையை தெரியும் போது நிச்சயமா விடுதலை சிறுத்தை கட்சியை தேடிதான் வருவாங்க.
அவரை பற்றி இன்னொரு இது கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்காகலாம் அந்த ஒரு படத்தில் வந்து அப்படியே குழாயிலெலாம் இறங்கி உள்ளுக்குள்ளே இருந்தெல்லாம் போராட்டம் பண்ணி விவசாயிகள்லாம் இது பண்ணாங்க. இன்றைக்கி இந்த நம்ம காளிங்கராயன் வாய்க்காலையும் காவேரி ஆற்றுலையும் பார்த்திங்கன்னா சாயக்கழிவு தனியாக போயிட்டுருக்கு. எல்லா விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட.
அதாவது வசனம் வந்து வசனம் எழுதி கொடுத்து அது திரையில பேசுறதுக்கும் நிஜத்திலையும் வந்து அவர் யதார்த்தம் இருக்கும்.
ஆமாம்,
உண்மையிலேயே அவர் ஒரு மிகப்பெரிய மனிதநேய பற்றாளராக இருந்திருந்தாருன்னா தன்னுடைய தொண்டர்கள் வந்து கரூரில் 40 பேர் இறக்கும்போது நிச்சயமா அவர் உடனே சென்னைக்கு போயிருக்க மாட்டார். இதுவே எங்க தலைவரை வந்து ஒரு தொண்டர் பாதிச்சாலும் ஒரு தொண்டனுக்கு பிரச்சனையானாலும் அடுத்த நிமிஷம் உடனே வந்து வீடு தேடி போய் பார்க்கக்கூடிய ஒரு தலைவர். அவங்களுடைய வீடு தேடி போய் அவருடைய இறப்பாக இருந்தாலும் சரி அல்லது அவங்களுடைய பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி உடனே தலைவர் போய் பார்க்கக்கூடியவர். அதனால தான் இன்னைக்கு அவர் காலையில் 6 மணிக்கு தன்னுடைய தொண்டர்களை எங்கள் தொண்டர்களை சந்திச்சார்னா இரவு 3 மணி 4 மணி 12 மணி இப்படி எந்த நேரமும் இல்லை. எந்த தலைவனையும் இந்த மாதிரிலாம் சந்திக்கவே முடியாது.
கண்டிப்பாக.
எந்த தலைவரையும் நீங்கள் போய் எந்த நேரம் போய் பார்க்கக்கூடிய ஒரு தலைவர்னா அது எங்க தலைவர். அப்போ இந்த ஏமாற்றம் வந்து விஜயனுடைய நீங்க சொல்ற செங்கோட்டையன் அவர் சொன்ன மாதிரி தலித்துகளா இருக்கக்கூடிய வந்து திரை கவர்ச்சியில வந்து போகலாம். அவன் நிஜ வாழ்க்கையை உணர்ந்து வருவோம் தான் அவன் மிகப்பெரிய விடுதலை சிறுத்தையா மாறுவான்.
இல்லை, அதே செங்கோட்டையன் அவர்கள்கிட்டயே பகிரங்கமாகவே ஒரு கேள்வியாக கேட்கலாம். எத்தனை விஜய் ரசிகர்களை வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு போட்டுருவார்? ஒரு 10 அடுத்த சமுதாயத்தை சார்ந்தவங்களும் அவரோட வீட்டில் உட்கார வச்சு சோறு போட்டுருவாரா?
நான் அதை இப்போ அவருக்கு அதே 50 ஆண்டு கால அரசியல் இருக்கிறார், எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறார்.
ஆமாம்,
அவரோட பகுதியில எத்தனை வன்கொடுமைகளை, தீண்டாமை வன்கொடுமைகள், சாதிய வன்கொடுமைகள் இருக்குது. அதே அந்த நம்பியூர் பகுதியில் அவரோட சட்டமன்ற தொகுதியில கடந்த ஒரு 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்க நம்பியூர் பகுதியில ஒரு அறிஞர் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு வந்து மண்டபம் கொடுக்க மாட்டேன்ட்டு அந்த பொதுவான கட்டி வச்சிருக்கிற மண்டபத்தை அறிஞர் சமுதாயத்துக்கு நிகழ்ச்சிக்கு தரலன்னு சொல்லி இருந்த மண்டபத்துல அந்த உரிமைக்காக மண்டபம் தர முடியாதுட்டாங்க. அதை வந்து விடுதலை சிறுத்தைகள் தான் முன்னின்று அவருடைய மண்டபம் இல்லை, அந்த பகுதி அவரோட தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம் நம்பியூர்ல வந்து அவருடைய தொகுதியில ஒரு அறிஞருக்கு வந்து மண்டபம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அவரோட சொந்த மண்டபம் அந்த ஊரில். ஆ, சரி.
இதுக்காக அவர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த குரல் கொடுக்கல, போராடல, கூப்பிட்டு நியாயமா எல்லாரும் மனிதன் தான் சமமா நடந்துக்கணும்னு சொல்லி அவர் சொல்லல, மண்டபத்துக்கு சொல்லவே இல்லை, அவர் வாயோ எதுவுமே திறக்கல.
ம். மண்டபத்துக்கே.
ஆனால் அந்த உரிமையை நிலைநாட்டியது, கூட்டியது, போராடியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
ம்.
நாங்க தான் வந்து தடை மீறி போய் காவல்துறை வந்து 150க்கு மேற்பட்டது காவல்துறை போட்டிருந்தாங்க. தடை மீறி நாங்க போய் ரோட்ல விடுதலை சிறுத்தைகள் உட்கார்ந்து போராட்டம் பண்ணுச்சு. விடுதலை சிறுத்தைகள் தான் சாதி ஒழிப்பு கூட்டமைப்பு உருவாக்குச்சு. எங்க தலைவர் தான் வந்து வந்தாரு. அந்த அதுல வந்து பெரியார், அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டங்கிறது வந்து அடிப்படை உரிமை யாருக்குன்னா அடித்தட்டு மக்களுக்கு. அந்த அடித்தட்டு மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய கட்சி. இந்த சாதி ஒழிப்பு களத்தை எந்த கட்சியுமே கையில தொட முடியாது. ஆனா விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கும் வந்து தேர்தல் பாதையில் இருந்தாலுமே போராடக்கூடிய கட்சி. அதை உணர்ந்து இன்றைய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து இணையதளத்துல இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, இப்படி யூடியூப் எல்லாமே பார்க்குறாங்க. தலைவருடைய பேச்சை கேட்குறாங்க, தன்னெழுச்சியா வர்றாங்க. தன்னெழுச்சியா வர்றவங்க மட்டும்தான் இங்க நிற்க முடியும்.
இல்லை, ஏன் நான் வந்து ஒரு நடிகராக இருக்கக்கூடிய விஜய், அவரும் ஒரு கட்சி தலைவர் தான். விஜய் பற்றி இவ்வளோ நான் பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ரஜினி ரசிகராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னதுக்காக தான் இவ்வளோ நேரம் அவரோட டைட்டிலில் பேச வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாழ்க்கை வரலாறு நீங்கள் பட்டது தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு முன் உதாரணம். அதுக்கு காரணம் நீங்கள் ஒரு ரஜினி ரசிகராக இருந்திருக்கிறீங்க. அந்த காலகட்டத்தில் இந்த கிராமத்துலேருந்து சென்னை போன்ற பெருநகரங்களை போய் ஒரு மருத்துவ உதவி கேட்டபோது நீங்கள் பட்ட வலியும் வேதனை, அந்த ஒரு இடத்துல அந்த வலி வேதனைக்கு திருமாவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருந்தாக இருந்திருக்கிறாரு, ஒரு நிவாரணமாக இருந்திருக்கிறாருங்கிற விஷயத்தை வச்சு தான் நீங்கள் அரசியலுக்குள்ள வந்தீங்க. ஏன்னா இன்றைக்கி பல லட்சம் இளைஞர்கள் வந்து இளம் பெண்களும் கூட குழந்தைங்களாம் இன்றைக்கி ஒரு எது கேள்விக்குறியாகவே போயிட்டாங்க. எல்லோரும் தற்கொலைங்கிறாங்க. நிஜமாலுமே அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவங்களோட எதிர்காலம், ஏன்னா படிக்கணும், வேலைக்கு போகணும்னு சொல்லி எத்தனையோ பேர், ஏன்னா நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப சிரமப்பட்டு கூலி வேலைக்கு போய் தான் படிக்கலை, தான் சாப்பிடல, தான் நல்ல துணி போடலை, இதெல்லாம் தான் குழந்தை பற்றக்கூடாதுங்கிறதுக்காக கடனை உடனே வாங்கி படிக்க வச்சுட்ருக்குறாங்க. ஆனால் படிக்க வைக்கிறவங்களோட எதிர்காலம் மிகக்குரிய கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. அதுக்காக தான் நீங்கள் ஒரு ரசிகர் மன்றத்துலேருந்து வந்திருக்கிறீங்க. வந்ததுனால தான் இன்றைக்கி இது ஒரு நல்ல விடையாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. கரெக்டான ஒரு பர்சன் கிடைப்பாங்களான்னு பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் அதற்கான நபராக இருந்திருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா விசிகேல இருக்கும்போது நிறையா வழக்குகள் ஆகி சிறைக்கெல்லாம் போயிட்டு இருந்திருக்கிறீங்க. அதை பற்றி உங்களோட.
நான்